வணக்கம் நண்பர்களே, இன்று நம்மிடம் இருக்கும் மிகப்பெரிய புகார் என்ன தெரியுமா? எனக்கு சரியான வாய்ப்பு அமையவில்லை. என் திறமைக்கு ஏற்ற இடம் இதுவல்ல. யாரும் என்னை கண்டுகொள்ளவில்லை. பலரும் தங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும், யாராவது வந்து தங்களை உயர்த்துவார்கள் என்று பல ஆண்டுகளாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மையைச் சொல்லட்டுமா? உங்களுக்கான வாய்ப்புக்காக நீங்கள் காத்திருந்தால் காலம் உங்களை கடந்து போய்விடும். உங்களுக்கான இடத்தை உங்களை விடச் சிறப்பாக வேறு யாராலும் உருவாக்க முடியாது. அதை பற்றித்தான் இன்று நாம் விரிவாக பேசப் போகிறோம். ஒரு சின்ன உதாரணத்தை பார்ப்போம். ஒரு அழகான ரோஜா செடி தோட்டத்தில் வளர்க்கப்படுகிறது. அதற்கு தண்ணீர் ஊற்ற ஆட்கள் இருக்கிறார்கள், உரம் போட ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் ஒரு கரடு முரடான பாறை இடுக்கில் ஒரு சிறு செடி முளைக்கிறது. அதற்கு யாரும் தண்ணீர் ஊற்றுவதில்லை, யாரும் பாதுகாப்பதில்லை. ஆனால் அந்தச் செடி என்ன செய்கிறது தெரியுமா? ஐயோ, எனக்கு தண்ணீர் இல்லையே, இந்த இடம் கல்லாக இருக்கிறதே என்று அழுது கொண்டு சாவதில்லை. அதன் வேர்களை பாறை இடுக்குகளில் ஆழமாக இறக்கி தனக்கான ஈரப்பதத்தை தேடி எடுத்துக்கொள்கிறது. இறுதியில் அந்த பாறையை தகர்த்து கொண்டு வெளியே வந்து பூக்கிறது. இன்று உலகம் அந்த ரோஜாவை விட பாறையை பிளந்து வந்த அந்தச் செடியை தான் வியந்து பார்க்கிறது. நீங்களும் அப்படி இருக்க வேண்டும். சூழல் சரியில்லை என்று சொல்வதை நிறுத்துங்கள். அந்தச் சூழலை மாற்றும் வலிமை உங்கள் உழைப்பிற்கு உண்டு. உலகில் சராசரியானவர்களுக்கு இடங்கள் ஒதுக்கப்படும். ஆனால் சிறந்தவர்களுக்கு இடங்கள் உருவாக்கப்படும். நீங்கள் ஒரு வேலையைச் செய்கிறீர்கள் என்றால் அந்த துறையில் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை என்ற நிலையை அடையுங்கள். மற்றவர்கள் உருவாக்கிய பாதையில் செல்வதை விட உங்கள் தனித்துவத்தால் ஒரு புதிய பாதையை உருவாக்குங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்கள் முத்திரை பதிந்திருக்க வேண்டும். யாராவது உங்களை ஓரம் கட்டுகிறார்களா? கவலைப்படாதீர்கள். அவர்கள் ஓரம் கட்டிய இடத்தையே ஒரு சாம்ராஜ்யமாக மாற்றுங்கள். நீங்கள் அமரும் இடம்தான் இனி முதன்மையான இடமாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கான இடத்தை உருவாக்க நீங்கள் மூன்று நிலைகளைக் கடக்க வேண்டும். முதல் நிலை, கவனித்தல், அப்சர்வேஷன். நீங்கள் ஒரு இடத்தில் நுழையும்போது அந்த இடத்தில் உள்ள குறைகளைத் தேடாதீர்கள். அங்கு நீங்கள் என்ன பங்களிக்க முடியும் என்று பாருங்கள். மற்றவர்கள் செய்யத் தயங்கும் வேலையை நீங்கள் கையில் எடுக்கும்போது அங்கேயே உங்களுக்கான தனி இடம் உருவாகத் தொடங்குகிறது. இரண்டாம் நிலை, தகுதி, எக்ஸலன்ஸ். உலகில் சராசரியானவர்களுக்கு ஆவரேஜ் பீப்புள் இடங்கள் ஒதுக்கப்படும். ஆனால் சிறந்தவர்களுக்கு எக்ஸலண்ட் பீப்புள் இடங்கள் உருவாக்கப்படும். நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அல்லது ஒரு யூடியூபராக இருக்கலாம். அந்த துறையில் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை என்ற நிலையை அடையுங்கள். உங்கள் தகுதியே உங்களுக்கான சிம்மாசனத்தை அமைக்கும். மூன்றாம் நிலை, மௌனமான உழைப்பு, சைலண்ட் ஹஸ்ஸல். உங்கள் வெற்றியைப் பற்றி யாரிடமும் விவாதிக்காதீர்கள். உங்கள் உழைப்பு சத்தமில்லாமல் இருக்கட்டும். நீங்கள் உருவாக்கும் இடம் மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. அதன் முடிவு தெரியும் போது உலகம் அதை கொண்டாடும். யோசித்துப் பாருங்கள். ராமேஸ்வரத்தில் பேப்பர் போட்ட ஒரு சிறுவன் இந்தியாவின் ஜனாதிபதி ஆவார் என்று யாராவது நினைத்திருப்பார்களா? அவரிடம் வசதிகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவரிடம் ஒரு தாகம் இருந்தது. அவர் சென்ற இடமெல்லாம் அவருக்காக மாறவில்லை. அவர் தனது அறிவால் அந்த இடத்தை தனதாக்கிக் கொண்டார். இன்று கூகுள் நிறுவனத்தின் சிஇஓ சுந்தர் பிச்சையை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர் பிறந்தபோது கூகுள் என்ற நிறுவனமே இல்லை. அவர் தனக்கான தகுதியை வளர்த்துக் கொண்டார். இன்று அந்த நிறுவனமே அவருக்கு ஒரு இடத்தை உருவாக்கியுள்ளது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இடம் முக்கியமல்ல, உங்கள் இருப்பு, பிரசன்ஸ் தான் முக்கியம். நண்பர்களே, இன்று நம்மிடம் இருக்கும் மிகப்பெரிய சவால் நம்மைச் சுற்றியுள்ள உலகம் அல்ல, நமக்குள்ளே இருக்கும் பயம்தான். எனக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கவில்லை, யாரும் என்னை அங்கீகரிக்கவில்லை என்று புலம்புவதிலேயே நம் வாழ்நாளில் பாதி முடிந்துவிடுகிறது.
ஒரு உண்மையைச் சொல்லட்டுமா? உலகம் உங்களுக்காக ஒரு சிவப்புக் கம்பளம் விரித்துக் காத்திருக்காது. நீங்கள் யாரோ ஒருவருக்காக காத்திருந்தால் உங்கள் வாழ்க்கை ஒரு காத்திருப்பு அறையாகவே மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையின் கதாநாயகன் நீங்கள்தான் என்றால் அதற்கான மேடையையும் நீங்களேதான் அமைக்க வேண்டும். நீ எங்கு இருந்தாலும் உனக்கான இடத்தை நீயே உருவாக்கு. இந்த ஒரு வரி உங்கள் இரத்தத்தில் கலக்க வேண்டும். பலரிடம் பெரிய கனவுகள் இருக்கும். ஆனால் அதைத் தொடங்க ஒருவித பயம் இருக்கும். தோற்றுவிட்டால் என்ன செய்வது என்பதுதான் அந்த பயம். நண்பர்களே, தோற்பது அவமானமல்ல, பயந்து முயற்சி செய்யாமல் இருப்பதே மிகப்பெரிய அவமானம். ஓடத் தயங்கும் குதிரை பந்தயத்தில் ஜெயிக்க முடியாது. கரையில் நின்று கடலை வேடிக்கை பார்ப்பவனுக்கு முத்து கிடைக்காது. தண்ணீரில் இறங்கி மூழ்கித் தேடுபவனுக்குத்தான் அது கிடைக்கும். பயம் என்பது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் ஒரு கண்ணாடிச் சுவர். அதை ஒருமுறை உடைத்து வெளியே வந்து பாருங்கள். உலகம் எவ்வளவு பெரியது என்று தெரியும். முதல் அடி எடுத்து வைக்கத் தயங்காதீர்கள். அந்த முதல் அடிதான் உங்கள் ஆயிரக்கணக்கான மைல் பயணத்தின் தொடக்கம். பலர் சொல்லக் கேட்டிருப்பீர்கள், அவனுக்கு என்னப்பா நேரம் நல்லா இருக்கு, அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு என்று. ஆனால் ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? அதிர்ஷ்டம் என்பது சோம்பேறிகள் சொல்லும் சமாதானம். அதிர்ஷ்டம் என்பது ஒரு லாட்டரி சீட்டு போல, அது எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் உழைப்பு என்பது ஒரு வங்கிச் சேமிப்பு போல, நீங்கள் போட போட அது வட்டியுடன் உங்களுக்கு திரும்பக் கிடைக்கும். தயவு செய்து அதிர்ஷ்டத்தை நம்பி உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். எனக்கு கட்டம் சரியில்லை, காலம் சரியில்லை என்று சொல்லிக்கொண்டு உட்கார்ந்திருந்தால் காலம் உங்களை விட்டுவிட்டு ஓடிவிடும். அதிர்ஷ்டம் கதவை தட்டும் வரை காத்திருக்காதீர்கள். நீங்களே ஒரு கதவை உருவாக்குங்கள். அந்த உழைப்பே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். திறமை உங்களை ஒரு உயரத்திற்கு அழைத்துச் செல்லலாம். ஆனால் அந்த உயரத்தில் உங்களை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் ஒழுக்கம், discipline மட்டும்தான். பலருக்கு தொடக்கத்தில் ஆர்வம் இருக்கும். ஆனால் அந்த ஆர்வம் சில நாட்களில் காணாமல் போய்விடும்.
இன்று பிடிக்கவில்லை, நாளை செய்யலாம் என்ற எண்ணம்தான் தோல்வியின் ஆரம்பம். தூக்கம். உங்கள் இலக்கை விட தூக்கம் பெரிதாகத் தெரிந்தால் உங்கள் வெற்றி தள்ளிப்போகும். நேரம். காலத்தை மதிக்கும் ஒருவனைத்தான் காலம் மதிக்கும். கட்டுப்பாடு. தேவையற்ற பொழுதுபோக்குகள், கவனச் சிதறல்கள் இவற்றை தவிர்க்கும் மனக்கட்டுப்பாடு வேண்டும். ஒழுக்கம் என்பது ஒரு சிறை அல்ல, அது உங்களைச் செதுக்கும் ஒரு கருவி. உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் செயல், இந்த மூன்றிலும் ஒழுக்கம் இருந்தால் நீங்கள் இருக்குமிடமே ஒரு கோயிலாக மாறும். ஒழுக்கமில்லாத வெற்றி அஸ்திவாரமில்லாத கட்டிடம் போன்றது. அது எப்போது வேண்டுமானாலும் சரிந்துவிடும். உங்களை நீங்களே ஆளக் கற்றுக்கொண்டால் இந்த உலகமே உங்களுக்கு கீழ் வரும். இறுதியாக நண்பர்களே, காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நீங்கள் எங்கு பிறந்தீர்கள்? உங்கள் பின்னணி என்ன? உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது? இதெல்லாம் முக்கியமல்ல. உங்கள் அடையாளம் உங்கள் உழைப்பில் இருக்க வேண்டும். புலம்புவதை நிறுத்துங்கள். எனக்கான இடம் எங்கே என்று தேடுவதை விட்டுவிட்டு, இதுதான் என் இடம் என்று உருவாக்கும் வேலையை இன்றே இப்போதே தொடங்குங்கள். எழுந்து நில்லுங்கள். உங்களைச் செதுக்குங்கள். நீ எங்கு இருந்தாலும் உனக்கான இடத்தை நீயே உருவாக்கு. இந்த வீடியோ உங்கள் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தையாவது ஏற்படுத்தினால் அதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் இலட்சியத்தை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கப் போகும் முதல் அடி என்ன என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வலிமையான வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.